ஐயோ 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 ஐயோ
தாயிவள் கலங்கும் நேரமோ, பிள்ளை நன்றியை மறந்து போகுமோ? கன்னி தாயிவள் கலங்கும் நேரமோ, வளர்த்த பிள்ளை நன்றை மறக்குமோ?
ஐயோ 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 ஐயோ. இந்த துன்பத்தை பார்ப்பதற்காகவா இறைவா நான் உயிரோடு இருக்கிறேன்? ஆண்டவா, என்ன சோதனை இறைவா இது? அவனுக்காக நான் யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறேனே. வளர்த்த பிள்ளை இப்படி என்ன கை கழுவான்னு நான் நினைக்கலையே. இந்த பாவிக்கு இந்த துன்பங்கள் எதற்காக ஆண்டவா? இதற்காக வாரும் பாடுபட்டு நான் வளர்த்தேன். அம்மா, உங்க காலில் வேணாலும் வேற தாயி அம்மா, மகனை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க அம்மா. இத்தனை நாட்களாக அவனுக்காக உயிர் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அவன் இல்லை என்றால் ஒரு நிமிடம் கூட என்னால் இருக்க முடியாது.
என்னால் கூட இருக்க முடியாது அம்மா.
அம்மா, நான் வளர்த்தவள் அம்மா,
அம்மா, நான் பெற்றவள் அம்மா, நான் பத்து மாதம் சுமந்தவள் அம்மா.
நான் தாய் குறையை தீர்த்தவள் அம்மா.
அம்மா, ஐய ரெண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து காற்றிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் என் நெற்றி வேர்வை நிலத்தில் வீணையே நான் பெற்ற தாயம்மா. அம்மா, பெற்றவளுக்கு தானே பிள்ளையினுடைய அருமை என்னவென்று தெரியும் அம்மா.
அம்மா, பெத்தவளை விட வளர்க்குறவங்களுக்கு தம்மா தெரியும் பிள்ளைக்கு என்ன வேணும், எந்த நேரத்துல எதை சாப்பிடுவா அப்படின்னு வளர்க்குறவங்களுக்கு தம்மா தெரியும்.
அம்மா,
பிள்ளைய பெத்துட்டா போதாதம்மா, அதை கண்ணு கருத்துமா வளர்க்கணும்.
வளர்க்க விடலையே தாயே, அதுக்குள்ளேதான் நீங்க அடுத்து சென்று விட்டீர்கள் அம்மா.
அம்மா, எனக்கு தெரியாதம்மா.
அம்மா, இத பாருங்க,
அனாதையா இருக்கிற பிள்ளைக்கு நான் அனாதையா விடக்கூடாதுன்னு நான் ஆதரவு கொடுத்தவம்மா.
பசுவுக்கு தானமா கன்று சொந்தமாகும். அப்படி இருக்கின்ற பொழுது பெற்றெடுத்த தாய்னா நீங்க வளர்த்திருக்கலாம், இல்லை என்று உரைக்கவில்லை. தாய் வந்தது தாயிடத்தில் தானம்மா ஒப்படைக்க வேண்டும். இதை பாருங்கள் அம்மா, இனி நான் பெற்றெடுத்த பிள்ளை எனக்கு மட்டும்தான் சொந்தம் தாயே. நாங்க இருவரும் எங்கேயாவது புறப்படுகிறோம்.
முடியாதும்மா, அது என்னால முடியாது. நான் மகனை விட்டு கொடுக்க மாட்டேன். அவனை நான் எப்படியெல்லாம் வளர்த்து ஆளாக்கினேன்னு தெரியுமா அம்மா? நீ பத்து மாதம் மட்டும்தான் பிள்ளையை சுமந்தாய். அவனுக்காக நான் வாழ வேண்டிய வாழ்க்கையவே இழந்தவள் அம்மா.
என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கணும்.
அம்மா, நான் பெற்றெடுத்த பிள்ளைக்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்தாயா? நீங்க யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? என் மகனுக்காக உன் வாழ்க்கை எதற்காக நீ அர்ப்பணிக்க வேண்டும்? ஏனம்மா, எதற்காக? தாயே, நீங்கள் யாரம்மா?
குணபுரி நாட்டு இளவரசி, நான் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
இளவரசியா?
ஆமாம்மா.
இந்த கோலத்தில் இருக்கிறாய், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறாய், எதற்காக?
அது அத்தனை உன் மகனுக்காகம்மா.
என்னம்மா சொல்றீங்க?
அது அத்தனை என் பிள்ளைக்காகத்தாம்மா. ஏன் எதுக்காக தெரியுமா அம்மா?
ஏ
கனகபுரி நாட்டு இளவரசர் என் தாய் மாமா கதிரவன்.
என்ன, என்னுடைய காதலன் உனது தாய் மாமனா?
ஆமா, அவருக்கும் எனக்கும் பரிசம் போட்டார்கள்.
பிறகு? ஐயோ அத்தா, காத்திருப்பாள் கண்ணகி என்பதை மறந்து விட்டீர்களா? நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து வேறு ஒரு திருமணம் செய்வதற்கு முடிவெடுத்து விட்டீர்களா? எங்களுடைய காதல் தெய்வீக காதல் என்று உரைத்தேன். பிறகு என்ன நடந்தது அம்மா?
அவருக்கும் எனக்கும் பரிசம் போட்டார்கள் அம்மா. பிறந்த வீட்டை விட்டு நான் புகுந்த வீடு நாடி வந்தேன் அம்மா. வருகின்ற வழியில் அம்மா நாளை சென்று அப்போதுதான் உன் மகனை நான் சந்தித்தேன் அம்மா. அழுத வண்ணமாக இருந்தான், மனம் தாங்கவில்லை, வாரி அணைத்தேன். அழுக நிறுத்திவிட்டு அவன் என்னை பார்த்து சிரித்தான். அம்மா, இந்த பிள்ளை இப்படியே விடக்கூடாது, குழந்தையா இருக்கிறானே அப்படின்னு நான் கையோடு எடுத்துக்கிட்டு மனம் எடுக்க சொன்னேன். அங்கே என்ன நடந்தது தெரியுமா?
என்னம்மா?
மாங்கல்யம் சூடு வேளையில் மகன் அழுதான். ஐயோ தாயில்லா பிள்ளை அழுகிறானே அப்படி என்று அந்த பிள்ளையை வாரி அணைத்து, ஏனென்றால் சரிவர கூட நான் தாய் முகத்தை பார்க்காதவள், என்னை போல அந்த பிள்ளை ஆகக்கூடாது என்று மாங்கல்யம் கூட சொடுக்கல்லாமல் பிள்ளையை வாரி அணைத்து, யார் பிள்ளை என்று கேட்க என்னுடைய பிள்ளைதான் என்று நான் உரைத்தேன் அம்மா. நான் விளையாட்டுக்கு சொன்னது வினையாகிவிட்டது. என் மாமா தவறாக பேசினார், யாரோ ஒருவனுக்கு பிள்ளையை பெற்றுவிட்டு அந்த பிள்ளைக்கு தந்தையாக வேண்டுமா என்று. அம்மா, அப்பொழுதே திருமணம் நின்றதம்மா. அதை பற்றி கூட நான் கலங்கவில்லை, ஒரு நிமிடம் கூட அதை நான் நினைத்ததில்லை. நின்ற திருமணம் நின்றதாகவே இருக்கட்டும், காலம் உள்ளவரை மகனுக்காக வாழலாம், தாயில்லா பிள்ளைக்காக வாழலாம் அம்மா அப்படி என்று அவன் அன்று நாள் முதல் இந்த நாள் வரை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் தூசப்படாமல் அம்மா தலைவாரி பூச்சூடி பாடசாலை முன்னே போய் வாடா மகனே என்று பின்புறமாக நின்று நான் அழகு பார்த்த தாய் அம்மா. பத்து மாதம் என் வயிற்றில் என் கருவில் பிள்ளையை சுமக்காமலே தாய் என்ற பட்டத்தை கொடுத்தவர். ஒரு மக்கள், நாட்டு மக்கள் என்னென்ன சொன்னார்கள் தெரியுமா? அத்தனை ஒரு மகனுக்காக இந்த பாவை நான் தாங்கிக்கிட்டு பிள்ளையை வளர்த்தவம்மா. இப்போ வந்து பிள்ளையை எனக்கு தான் சொன்னேன்னு சொன்னா வளர்த்தவன் நான் போற கதி என்னம்மா? என் நிலைமை யோசிச்சியா? நீ ஒரு பெண் தானம்மா, உனக்கு இரக்கம் என்பதே கிடையாதா?
உன்னை போல தானம்மா நானும் கலங்கி நிற்கிறேன்.
நீ பட்ட துன்பத்தை விட நான் செய்த தியாகம் பெரியதம்மா.
நான் பெற்ற பிறகு தானம்மா பிள்ளை உனக்கு சொந்தம் என்று உரைக்கிறாய்.
மகனே அறிவழகா, அரை நாள் வளர்த்த என் செல்வமே, என்னை இப்படி எல்லாம் அழ வச்சு பாக்குறியடா. அப்பா அறிவழகா, தாய் கூப்பிடுறது உன் காதுக்கு கேட்கலையாடா? அம்மா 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 என்று ஆயிரம் முறை பொழுது அம்மா என் புள்ள. இன்னைக்கு நான் கலங்கி நிக்கிறேன், வந்து என் கண் கூட தொடக்கலையே, தனிச்சு நிக்கிறானே. வளர்த்த வயிறு பத்தி எரியுதடா. உன்னை நம்பி நான் நடுத்தெருல நிக்கிறேனே, இதுக்காகத்தான் உன்னை வளர்த்தனா? அறிவழகா, உன்னையே நம்பி என் நாட்டை கூட நாட்டு மக்களை விட்டு, என் தாய் தந்தையை விட்டு நான் உனக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனேடா. அப்பா அப்பவே சொன்னாங்கடா என்னுடைய தந்தை, அம்மா உனக்குன்னு ஒரு பிள்ளை பிறந்தா தான் அந்த பிள்ளை உனக்கு சதமாகும். நான் உன்னை பார்க்காம இருந்திருந்தா, உன்னை நான் வாரி அணைக்காம இருந்திருந்தா இன்னொரு இந்த பாவிக்கு திருமணம் நடந்திருக்கும், என் அங்கத்துல ஒரு அரும்பு பூத்திருக்கும். பிள்ளை இல்லாத பாவிடா, நான் திருமணம் செய்துக்காம உனக்கு தாய் என்ற பட்டத்தை கொடுத்தவடா. பெத்த தாய் வந்ததோ வளர்த்தவள மறக்கிறியடா. அங்க பாத்துக்கிறா வளர்த்த கடா மாறில பாயுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் நேர்ல பாக்குறேம்மா, நான் நம்பி கெட்டுட்டோம்மா. உன்னை போலவே ஒவ்வொரு பிள்ளைங்களும் வளர்க்குறவங்கள மறந்துட்டா வளர்க்குறவங்க நிலைமை என்னடா? எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் என்ன போல இப்படித்தானே கலங்குவார்கள். ஆனால் அவர்களை போல தானே நீ எடுத்து காட்டுகிறாய். மகனே அறிவழகா, இத பாருடா, உன்னை வளர்த்த பாசத்துக்காக, உன்னை வளர்த்ததுக்காக நான் இருந்த எனக்கு கொல்லி போட்டுட்டு போடா. நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
நான் இது நாள் வரைக்கும் யாருமா என்னுடைய அம்மான்னு நினைச்சுன்னு இருந்தேன். உன்னை மட்டும் தானம்மா என்னுடைய அம்மான்னு நினைச்சிருந்தேன். அவங்க என்னை பெத்தெடுத்தவங்க யார் சொல்லிமா தெரியும்? நீ சொல்லி தானம்மா எனக்கு தெரியும். இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது அம்மா.
நீ இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்டா.
அம்மா
நான் சத்தியமா உயிரோட இருக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாதம்மா. நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. நான் தெருவில் நடந்து போனாலும் என்னை யாராவது கூப்பிட்டு உங்க அம்மா பேரு என்னன்னு கேட்டா நான் என்னம்மா சொல்லியிருக்கிறேன்? எங்க அம்மா பேரு காவேரி, எங்க அம்மா காவேரி தானம்மா சொல்லியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா அவங்க கூட போவேன்? எனக்கு இருக்க பாசம் மொத்தம் உங்க மேலதாம்மா இருக்கு. நான் போக மாட்டேம்மா, எனக்கு
அப்புறம் ஏன்டா
மகனே,
நீதாம்மா வேணும்.
என்னுடைய செல்வமே,
அப்புறம் ஏன்டா அமைதியா இருந்த?
நான் உன்னை பெற்றவளடா, வாடா. எனக்கு யாருடா இருக்காங்க?
அப்புறம் ஏன்டா அமைதியா இருந்த?
டேய் வாடா வாடா, என் கூட வாடா
எனக்கு எதுவுமே முக்கியம்.
ஐயோ
வாடா.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீர் வடிந்தால் மனம் தாழாது.
மகனே,
மம்மி
ஓரம் ஓர் துளி நீரும் நீர் வழிந்தால் மனம் தாங்காது.
பொன்முக கொஞ்சம் வாடி நின்றாலும் தாயும் வலி தாழாது. பத்து மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுத்து தாயு நீயே எலை மறவாயே வாடுதமா
நீயே பிள்ளையே.
வாட்டுவதோ என்னையே.
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
பாதைகள் மாறி ஓடிய கன்றை தாய் பசுதான் இங்கு ஏற்காதோ. அம்மா
பாதைகள் மாறி ஓடையில் கங்கை தாய் பசுத்தான் அதை ஏற்காதோ.
கூட்டிலிருந்து குஞ்சு விழுந்தால் தாய் குரலி அள்ளி சேர்க்காதோ. நல்ல காலம் பிறக்க உன்னை நானும் அறிந்தே உந்தன் கண்கள் திறக்க ஒரு பாடல் படித்தே. போதும் போதும் பிரிந்தது போதும் வாடுதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னையே.
அம்மா அம்மா எந்த நாருயிரே, நீயும் நானும் இனி ஓருயிரே.
ஐயோ இறைவா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த என் தாய் ஒரு பக்கம் என்னுடன் வா என்று அழைக்கின்றார். என்னை காலம் முழுவதும்.
கண் கலங்காமல் என் உடலை பாய் மீது படுக்க வைத்து தூங்க வைத்தார். எனக்கு உடலெல்லாம் வலிக்குமே என்று அவளுடைய மார் மீதும் தோல் மீதும் தாளாட்டி சீராட்டி வளர்த்த தாய் ஒரு பக்கம் என்ன அழைக்கிறது. நான் இருவருக்கும் யார் பக்கம் செய்தி சாய்ப்பேனே தெரியவில்லையே.
வாடா
அம்மா, ரெண்டு கண்ணுல ஏதாவது ஒரு கண்ணு எடுத்துக்கோ, அது ஏதாவது ஒரு கண்ணாதான் இருக்கணும் அப்படின்னு கேட்டா நான் எதுக்குமா பதில் சொல்லுவேன்? எனக்கு ரெண்டு கண்ணுமே வேணுமா, அது போல நீங்க ரெண்டு பேருமே எனக்கு வேணும். இல்ல நான் செத்துருவேம்மா, செத்துருவேம்மா, நான் செத்துருவேம்மா. ரெண்டு பேருமே வேணுமா, என்னை விட்டு போகாதீங்கம்மா.
வேணாண்டா, அழாதடா, அழாதடா, அழாதடா மகனே,
ரெண்டு பேருமே என் கூடவே இருக்குமா, எங்குமே போகாதீங்கம்மா.
அழாத, அழாதடா, அழாதடா. நீ அழுது நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. அழாதடா, அம்மா நான் இருக்கிறேன்ல, நீ சொன்ன மாதிரி நாங்க இருவருமே உனக்கு தாயா இருக்கிறோம்டா. இது பாருடா, அழ வேண்டாம் மகனே. பிள்ளையாக பிறந்தா உன்னை போல தான்டா இருக்கணும். எங்க நான் வளர்த்தது வீணாயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா பெத்தெடுத்த தாயும் வேணும், வளர்த்த தாயும் வேணும்னு சொல்றேன். நீ தான்டா மகன். இதை பாருடா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீயே எனக்கு பிள்ளையா பிறக்கணும்டா.
அம்மா, என்னை விட்டு போக மாட்டேன், கூடவே
போக மாட்டோம், இருவரும் இருவரும் நிச்சயமா சண்டை போட மாட்டோம். இதை பாருடா, உன்னை கண்ணும் கருத்தமா பாத்துக்கிறோம்
மகனே, மகனே, இத பாருடா. எப்பொழுது பெற்றவளோ வேண்டும் வளர்த்தவளோ வேண்டும் என்று நீ உரைத்தாயோ, இனி எங்க இருவருடன் தான் நீ இருக்க போகிறாய். இத்தனைக்கே காரணம் யார் தெரியுமா?
மகனே.
உன்னுடைய தந்தை. ஏனென்றா நீ நாடாள பிறந்தவன்டா, புறப்படுடா, நீனு கேட்கலாம்.
அம்மா குட்டி அம்மா
இறைவா ஆண்டவா, கண்ணகியை திருமணம் செய்து கொண்டு வாழ்விலே சந்தோஷமாக வாழ நினைத்தேன். ஆனால் ஏதோ ஏதோ ஒரு விதியின் வசம் கண்ணகி பிரிந்து விட்டார்.
அப்பா,
யாரப்பா நீ? யார் பெற்ற பிள்ளை என்று தெரியவில்லை. என்னை பார்த்து அப்பா என்று அழைக்கின்றாய். யாரப்பா நீ?
என்னை யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை அப்பா.
சிறிது நேரம் இருங்கள், தெரியும்.
யாரா நீ?
மகனே,
அப்பா
காவேரி, நீயா? மனை குளத்தில் மனமேடையில் கை குழந்தையோடு மணமேடை வந்தாய். அப்போது உன் உறவு வேண்டாம் என்று வெறுத்து வந்து விட்டேன். ஏன், எதற்காக வந்திருக்கிறாய்?
இந்த பிள்ளை உங்களை அப்பான்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு?
யார் பெற்ற பிள்ளைக்கு நான் எப்படி தந்தையாக முடியும்?
யாரு பெத்த பிள்ளைன்னு தெரியும், இருங்க. அம்மா
அம்மா இருக்கும் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
சற்று திரும்பி பாருங்க.
நாட்களாக இருந்து விட்டேன். ஒவ்வொரு நொடி பொழுது முன்னே நினைத்துக் கொண்டிருந்த பாவி நான் கலங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். அவன் உயிரோடு தான் இருக்கின்றாய், எங்குதான் இருக்கிறாய், என்னதான் நடந்த உன் வாழ்விலே?
பிரியா பிரியா.
அத்தா, என் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடக்கக்கூடாதோ அத்தனையும் நடந்து முடிந்து விட்டது. நடந்ததை மறப்போம். இனிமேலாவது சந்தோஷமா வாழ வேண்டும். என்னங்க இத பாருங்க, நம்மளுடைய பார்க்க வேண்டும் அல்லவா?
நமக்கு மகன் இருக்கின்றானா?
ஆமாங்க.
எப்படி?
அயல்நாடு சென்று வந்த பொழுது கண்ணகி திருமணத்திற்கு முன்பதாகவே
சரி,
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
திருமணத்திற்கு முன்பதாகவே நாம் இருவரும் ஒன்று சேர வேண்டும் என்று உரைத்தாயே.
ஆமா, ஒன்று சேர்ந்தோமே.
போடா, உங்க அப்பா அம்மா நிக்கிறாங்க பாரு.
அப்பொழுதே கரு தங்கிவிட்டது.
அப்படியா?
ஆமாங்க, இருக்கின்றார்.
நம் மகன் இருக்கின்றானா? பேர் என்ன?
போட, கூப்பிடுறாங்க பாரு, அப்பா கூப்பிடுறாங்க, போடா.
அறிவழகா வேடா
என்னம்மா
என்னங்க நம்மளுடைய மக அறிவழக அப்பாடா
நம்மளே மகனா? அறிவழகா, அறிவழகா,
அப்பா இப்ப அது புரிகின்றதா அப்பா?
புரிந்து கொண்டேனப்பா, தெரிந்து கொண்டேன். இந்த பாவி மன்னித்து விடுங்களப்பா. உன்னையும் தாய் இந்த பாவி நான் தனிமையிலே தவிக்க விட்டு விட்டேன். இருவருமே என்னை மன்னித்திட வேண்டும்.
அழக்கூடாது.
உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டு தவறாக பேசிவிட்டேன். நான் பெற்ற பிள்ளை தான் எடுத்து வளர்த்து வந்தாயா? உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டேன். என்னை மன்னித்து விடு காவேரி.
இருக்கட்டும் மாமா.
அப்பா எனக்கு ஒரு ஆசை இருக்குதுப்பா.
அறிவழகா, உனக்கு ஆசையா?
என்னப்பா
நீண்ட நாட்கள் பிறகு உன்னை நான் சந்தித்திருக்கிறேன். உன் மனதில் என்னப்பா ஆசை?
நீங்க நிறைவேற்றி வைப்பீங்களாப்பா?
ஒரு பிள்ளையுடைய ஆசை தீர்த்து வைப்பதான தந்தனுடைய கடமை. அவன் என்ன ஆசை?
இது வரைக்கும் எந்த ஒரு பிள்ளைக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குதுப்பா.
என்னப்பா பாக்கியம்?
இது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கல, என் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கோங்கப்பா.
ஆஹா, பெற்றெடுத்த தாய் தந்தைகள் திருமணம் ஆகாமல் ஈண்டெடுத்து விட்டார்கள். ஆகினால் நாம் முன்பதாக இருவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மகன் அறிவழகனுடைய ஆசை. நான் பூர்த்தி செய்யறவாமா?
அப்பா மாலை நல்லா இல்லப்பா.
இருக்கட்டு போதும்பா. இதுக்கு நான் ஆர்மியா போய் வர முடியும்.
ஓ பிரியா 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 பிரியா.
கண்ணிಗೆ மனதார வாழ்த்துங்க.
கண்ணகி, இன்பங்கள் அனைத்தும் துன்பங்களை இன்பமே வாழ்வில் பெற வேண்டும். பதினாறு செல்வங்களை பெற்று தீர்க்க சுமலியாக வாழ வேண்டும்.
ஆகட்டுங்க.
மகனே அறிவழகா, இவர்கள் தான் உண்மையான தாய் தந்தை.
என்னம்மா?
இத பாருடா, இவர்களோடு சந்தோஷமா இருக்கணும், சரியா? அம்மா சொல்றது கேட்ப இல்ல? அம்மா நான் எங்கேயாவது போறேன்டா.
இருமா, இப்ப போ, எங்க வேணாலும் போலாம்.
ஏண்டா
என்னம்மா நீ எங்க இருக்கியோ அங்கதான் நான் இருப்ப தெரியாதா?
அப்படியா?
ஆ தனியா விட்டு போற,
அதுக்கு அடிக்கிற அம்மாடா நானு. அதுக்கு என்ன செய்யறது இப்போ?
அங்க போய் நில்லு பக்கத்துல. இன்னும் கொஞ்சம் பக்கம் போ.
போக மாட்டேன்.
அம்மா கொஞ்ச நேரம் இங்கே நில்லு.
என்னடா? ம்
அப்பா எனக்கு இன்னொரு ஆசை இருக்குதுப்பா. இந்த அம்மா நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கோ.
என்னப்பா ஆசை? பொங்கல் தீபாவளி வந்தா ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசம் சொல்லுவாங்க.
ஆஃபர் ஒன் பிளஸ்
அது மாதிரி இப்பதான் ஒரு கல்யாணம் பண்ண, அடுத்த கல்யாணம் பண்ணிக்கின்றான். என்ன அர்த்தம் இது?
ஆ
மாமா, அவன் தெரியாம சொல்றான். இத பாருங்க, நீங்களே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் ஒண்ணு சேர்ந்துருக்கீங்க. உங்க கூட நான் எதுக்காக வரணும்?
என் மச்சான்
ஒருவனுக்கு ஒருத்தி தான் வாழணும் இந்த உலகத்துல. ஒரு குடும்பத்துல ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா நல்லா இருக்காது அந்த குடும்பம். வேண்டாமா, எனக்கு திருமணம் வேண்டாம். காலம் உள்ளவரை நான் கன்னியாகவே இருந்து விடுகிறேன்.
காவேரி, எத்தனை நாளைக்கு நீ கன்னியாக வாழ போகிறாய்?
என்ன ஏன்
பொல்லாத காலம், சொல்லாமல் கொன்று விடுவார்கள். ஆமாண்டி, இத பாருடி, உலக நாட்டின் நடப்பு என்னவென்று தெரியாதவள், அறியாதவள், புரியாதவள் அடி நீ. என்ன நடக்கிறது என்று தெரியாமல் வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறாய். வாடி இங்க. மகன் என்ன தவறா உரைத்து விட்டார்? திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தானே உரைத்தார். ஏன் வேண்டாம் என்று உரைக்கிறார்? நீ யாருக்காக உன் வாழ்க்கையே அர்ப்பணித்தாய்? நாங்கள் இருவரும் பெற்றெடுத்த பிள்ளைக்காக மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யம் சூடும் நேரத்தில் மகன் அழுந்தா அந்த காரணத்திற்காக ஓடி குழந்தையை தூக்க யாருக்கு பெற்ற குழந்தைக்கு தந்தையாக நான் வர வேண்டுமா என்று என் கணவர் உரைக்க உன் திருமணம் மணமேடையிலே நிற்க இது வாழ்க்கையா? வேண்டாமா? இத பாருடி, இதனால் எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை இன்னல்கள். ஒரு பெண்ணாக பிறந்தவள் அத்தனையும் சாதித்து காட்டியவளடி. இத பாருடி, நீ வீர பெண்மணி. இத பாருடி, மங்கையர் கரசுடி நீ. ஆமாண்டி, கலங்காதடி.
என்னதான் சொன்னாலும் சரி, என்னால திருமணம் செய்திருக்க முடியாது.
பிரிந்த உறவு இத பார்த்தையா ஒன்றாகிவிட்டது. இனி எங்களை விட்டுட்டு நீ எங்கேயும் போக முடியாது.
அப்படியா?
இத பார், எந்த ஒரு பெண்ணுமே யாருக்காகவும் எதற்காகவும் தொட்டு தாலி கட்டிய கணவரை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆனா நான் என் கணவரை உனக்காக விட்டுக் கொடுக்கிறேன். என் மகனுக்காக உன் வாழ்க்கையை நீ அர்ப்பணித்தாய். ஆகையால் என் கணவரை நானே விட்டுக் கொடுக்கிறேன். மாமா, ஏற்றுக்கொள்ளுங்கள். அவளை என்ன பேசுவது? நான் இருக்கிறேன். தாலி கட்டுங்கள்.
யார் பெற்ற பிள்ளை என்று பாராமல் அந்த பிள்ளைக்காக உனது வாழ்வை அர்ப்பணித்து கண்ணி தன்மையோடு கண்ணி தாயாக இருந்து அந்த குழந்தை எடுத்து வளர்த்து வந்தாய். ஆகினால் ஒரு பெண்ணாக பிறந்தால் தாய்மை குணம் அடைந்திருக்க வேண்டும் என்று உரைப்பார்கள். அந்த குணம் உன்னிடத்தில் தான் இருக்கிறது. ஆகினால் இந்த அதிகால நேரத்தில் நாம் இருவருக்கும் நடக்கக்கூடிய திருமணமே கன்னி தாய் திருமணம்.
திருமணம்.
அப்பா, அப்பா, எனக்கு ரெண்டு அம்மா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா, ஒரு நாள் நேரத்துக்கு மூணு சொல்லிட்டு வந்துரு.
எனக்கு தெரியாம தான் எப்படித்தான் என் வயிற்றுல மேல உன்னை தெரு தெருவா அடிச்சு வந்து
அம்மா காலி வேஷம் இருக்குது, உட்காருங்க ஐயா, பார்த்துட்டு போயிடலாம்.
யாரும் எழுந்து போக கூடாது.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, யாரும் எந்திரிச்சு போகாது.
அம்மா அம்மா, எப்பவுமே நான் பசங்களா கூட விளையாட போனா எனக்கு பசங்களோட சேரவே வேணாம்னு சொல்லுவேம்மா.
என்னப்பா
எனக்கு சீக்கிரமா இப்பயே பாப்பா பேத்து கூட விளையாடுறதுக்கு.
அப்படியா?
ஏய், உன் ஃப்ரெண்ட் அருளுக்கிறான், அவனால விளையாடுறா.
ஆ, எனக்கு பாப்பா வேணுமா, இப்பயே பெத்து கொடுமா.
இப்பயே முடியாதுடா.
எனக்கு இப்பயே பெத்து கொடுமா, எனக்கு இப்பயே பெத்து கொடுமா.
மகனே, இத பாருடா, நாள் வரை இங்கே இருந்தா பிள்ளை பிறக்காது.
ஆ ஆ
இருவர் சென்று விடுவோம், இருவர் சந்தோஷமா இருக்கலாம்.
அப்பா
பாய்.
நாம் இருவரும் ஆடி படைக்க சந்தோஷமாக இருக்க வேண்டும். அம்மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுவேன்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். மானே உன்னை
தானே மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுவேன். அவத்தை விட்டு
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ஏத்திட்டானே கோவிந்தா கோவிந்தா. மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா தலைமேலே மணிமகுடம் தாயை தந்தே. தாயே மண்ணுக்குள்ளே நல்ல நீரம்மா காற்றோ கனக.